பெற்றுவிட்டார். ஆனாலும் நவீன் பட்நாயக் அவரை இந்த தமிழ்நாட்டுக்கு அனுப்ப சம்மதிக்கவில்லை. இருங்கள், என் அறைக்கு பக்கத்திலேயே இருங்கள், என் ஆலோசகராக இருங்கள் என்று தமிழனின் பெருமையை ஒடிசா அறிந்திருக்கிறது. தமிழ்நாடு அறிய வேண்டாமா? ஆனால் அங்கே போய் மோடி என்ன பேசினார்? இங்கே மேடையில ஏறுகிற போது கூட நான் வேடிக்கையாக சொன்னேன், இப்படி ஒரு தப்பு நடந்துவிடக்கூடாது. சில நேரங்களில் அச்சில் சில பிழைகள் வரும். சில நாள்களுக்கு பிறகு என்றால் சில நாய்களுக்கு பிறகு என்று அடித்துவிடும். அப்படி சில அச்சுப்பிழை வரும். நான் மேடையில ஏறுகிற போது ஒரு நண்பர் அறிவிப்பு கொடுத்து கொண்டிருந்தார், நம்முடைய தலைமை கழக பேச்சாளர் மோடி காமராஜ் வந்து விட்டார் என்று. நான் சொன்னேன், இல்லை இல்லை, அவர் போடி காமராஜ், தப்பி தவறி கூட மோடி காமராஜ் என்று சொல்லிவிடாதீர்கள், அவர் மோடி காமராஜ் அல்ல, இந்த தமிழ்நாட்டின் போடி காமராஜ் என்று சொன்னேன். எதற்கு குறிப்பிடுகிறேன் என்றால், என்ன பேசினார் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள்? ஒடிசாவிலே போய் பேசினார். ஒடிசிய ஒடிய நாட்டு மாநில மக்களே, நீங்கள் தமிழனை நம்பலாமா என்று கேட்டார். தமிழனை நம்பக்கூடாது என்று ஒடிசாவிலே பேசுகிற அதே பிரதமர் மோடி தான் தமிழனின் வாக்குகளை பெற எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்து போனார். தேர்தல் நேரத்தில் எட்டு முறை வந்தார். தமிழ் மக்கள் திருப்பி சொல்லியிருக்கிறார்கள், இன்னும் எண்பது முறை வந்தாலும் எங்கள் வாக்கு திமுக கழகத்துக்கு தான். இவர்கள் தவறாக கணக்கு போடுகிறார்கள். மக்கள் கோயிலுக்கு போனால் நமக்கு வாக்களித்து விடுவார்கள். இல்லை நண்பர்களே, திருச்செந்தூருக்கு போவான் தமிழன், திரும்ப வந்து உதயசூரியனுக்கு தான் வாக்களிப்பான். ஆனால் இன்றைக்கு என்ன பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது தெரியுமா? பக்தி வேறு அரசியல் வேறு என்பதை தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேச மக்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலேயே அவர்கள் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. அங்கே என்ன ஆயிற்று? அங்கே ஒரு அயோத்தியிலே ஒரு ராமர் கோயில் கட்டினார்கள். திரும்ப திரும்ப அந்த ராமர் கோயிலையே காட்டி காட்டி ராமர் கோயில் காப்பா கட்டிவிட்டோம், ராமர் நம்மை காப்பாற்றுவார் என்று கருதினார்கள். ராமர் அவர்களை இந்தியாவில் காப்பாற்றவில்லை என்பது மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்திலும் காப்பாற்றவில்லை. அந்த ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிற அயோத்தி என்பது பைசாபாத் என்கிற தொகுதியிலே இருக்கிறது. பைசாபாத்திலே அவர்கள் தோற்றுவிட்டார்கள். நமக்கு எப்படி, அவர்களுக்கு எப்படி மாற்றம் வருகிறது என்றால், ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகளில் வெற்றி பெற்ற நீங்கள் இன்றைக்கு நம்முடைய வேட்பாளரை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்திருக்கிறீர்கள். ஏறத்தாழ ஐந்து லட்சம் வாக்குகளில் வெற்றி பெற்ற மோடி அவர்கள் வெறும் ஒன்றரை லட்சம் வாக்குகளால் வித்தியாசமாக குறைந்து போயிருக்கிறார். எனவே ராமர் அவர்களை இந்தியாவிலும் காப்பாற்றவில்லை. உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிலை? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர்கள் எத்தனை இடம், பாரதிய ஜனதா கட்சியின் சரிவு எப்படி இருக்கிறது தெரியுமா? நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்றார்கள். சிலர் உணர்ச்சி வயப்பட்டு நானூற்றி இருபது என்றார்கள். நான் சொன்னேன், அது சரி, நீங்கள் போர் டுவெண்ட்டி என்பது எல்லோருக்கும் தெரியும்.
போர் டுவெண்டி என்றால் என்ன என்று எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நானூறு நானூற்றி இருபது இடம் என்றார்கள். போன முறை கூட்டணி கட்சிகள் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவிலே பெற்றிருந்த இடங்கள் முன்னூற்றி மூன்று. இன்றைக்கு அவர்கள் இருநூற்றி நாற்பதுக்கு சரிந்திருக்கிறார்கள். அறுபத்தி மூன்று இடங்கள் தோல்வியை தழுவி இருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலே மட்டும் சொல்லுகிறேன், எண்பது தொகுதிகள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாரதிய ஜனதா கட்சி அங்கே அறுபத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றது. எண்பதற்கு அறுபத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றது. இப்போது அது வெறும் முப்பத்தி மூன்றாக குறைந்து போயிருக்கிறது. பாதிக்கு பாதி. உத்தரப்பிரதேசம் பகுத்தறிவு நிலமாக மாறிவிட்டதா? உத்தரப்பிரதேசம் என்னை போல கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு பெரியாரின் கருத்துக்களை பேசுகிறதா? இல்லை நண்பர்களே, உத்தரப்பிரதேசம் ஆன்மீக பூமிதான். ஆனால் அரசியலில் பாஜகவுக்கு இடமில்லை என்று அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு தான் முன்னோடி. எனவே தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான பாடம் இந்தியா முழுமைக்கும் இருக்கிறது. எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், அவர்கள் அப்படி இருக்கிற இடத்தில் வட மாநிலங்கள் முழுவதும் தங்களுக்குத்தான் என்று கருதினார்கள். என்ன நடந்தது? ஒடிசாவில் என்ன நடந்திருக்கிறது? இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நவீன் பட்நாயக் முதலமைச்சராக இருந்த போது ஒரு கலவரம் நடந்ததில்லை. நவீன் பட்நாயக் அவருடைய தந்தையார் பிஜு பட்நாயக்கிலிருந்து, பிஜு பட்நாயக் பற்றி நாம் இன்னொரு தகவலை நினைவில் கொள்ள வேண்டும். திமுகவும் அண்ணா திமுகவும் பிரிந்து போன பிறகு அவர்தான் இருவரையும் ஒற்றுமைப்படுத்துவதற்கு முயற்சி செய்தார். ஏறத்தாழ கலைஞரையும் எம்ஜிஆர் அவர்களையும் பார்த்து பேசி இரண்டு பேரும் கலைஞர் என்ன சொன்னார் என்பதை இளைஞர்கள் அறிய வேண்டும். கலைஞர் என்ன சொன்னார் என்றால், முதலமைச்சராக அவரே இருக்கட்டும், கட்சி தலைவராக நான் இருக்கிறேன். எனக்கு கட்சி தான் முக்கியம், பதவி அல்ல, கட்சி தான் முக்கியம். எனவே அப்படியல்ல, சின்னம் கொடி வேண்டுமானாலும் அதிமுகவின் கொடியே இருக்கட்டும். ஏனென்றால் அந்த கொடியிலே கூடுதலாக இருப்பது அண்ணாவின் படம் தான். அண்ணா இல்லாமல் நாங்கள் இல்லை. ஆனால் சின்னம் எது தெரியுமா? சின்னம் அண்ணா கண்ட சின்னம், அண்ணா நின்ற சின்னம், அண்ணா வென்ற சின்னம், உதயசூரியன் தான் சின்னம். எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டுதான் எம்ஜிஆர் போனார். சென்னையிலே புறப்படுகிற போது சரி என்றவர் வேலூருக்கு போன பிறகு நான் மறுபடியும் சிந்திக்க வேண்டும் என்றார். அப்படி சிந்தித்துத்தான் நாடு வீணாய் போயிற்று. நண்பர்களே, அந்த பிஜு பட்நாயக்கின் மகன் நவீன் பட்நாயக் தான் ஒடிசாவிலே இருபத்தைந்து ஆண்டுகளாக முதலமைச்சர். ஒரு கலவரமும் வந்ததில்லை. இப்போது புதிதாக மோகன் மாஜி என்று மோகன் சரண் மாஜி என்று ஒருவர் பொறுப்பேற்றிருக்கிறார். ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர் தான். எனக்கு கூட அதை பார்க்கிற போது மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த ஒருவன் முதலமைச்சராக வந்தால் நல்லது. ஆனால் என்ன நடந்திருக்கிறது? எப்போது? நேற்று நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்லுகிறேன். இப்போது தொலைக்காட்சியில ஓடிக்கொண்டிருக்கிறது. அங்கே பக்ரீத் பண்டிகை கொண்டாடுகிற போது முஸ்லிம்களை போய் இந்துக்கள் இந்துத்துவா கும்பல் அடித்திருக்கிறது. இந்துக்கள் இல்லை, இந்துக்கள் என்கிற ஒட்டுமொத்த மக்கள் இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் வெறி கொண்டவர்கள் இல்லை. இவர்கள் அப்படி ஒரு கூட்டத்தை வளர்க்கிறார்கள். எதனால்? ஒடிசாவிலே பந்த்ரா என்கிற இடத்திலே நேற்றைக்கு மிகப்பெரிய கலவரம். புதிய முதலமைச்சர் பொறுப்பேற்று நான்கு நாட்கள் தான் ஆகிறது. இங்கேயும் பக்ரீத் நடந்தது. அவர்களுக்கு என்ன புரியவில்லை என்றால், இந்து முஸ்லீம் கலவரத்தை அவர்களால் தமிழ்நாட்டில் ஒரு நாளும் ஏற்படுத்த முடியவில்லை. நீ இந்துவாக இருக்கலாம், நீ இஸ்லாமியனாக இருக்கலாம், நீ கிறிஸ்தவனாக இருக்கலாம், அவனவன் மதம் அவனவன் நம்பிக்கை, அல்லது எங்களைப் போல கடவுள் மத நம்பிக்கை அற்றவனாகவும் இருக்கலாம். ஆனால் நாம் அண்ணன் தம்பிகளாக இந்த மண்ணில் வாழ்வோம் என்கிற உணர்வு திராவிட இயக்கத்தால் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், ரம்ஜான் அன்றைக்கு நம் வீடுகளுக்கு பிரியாணி வராமல் இருந்ததுண்டா? பக்கத்திலே இஸ்லாமியர் வீடு இருந்தால் இங்கே இருந்து பொங்கல் அன்றைக்கு சர்க்கரை பொங்கல் போகாமல் இருக்குமா? நீ எந்த மதத்தை சார்ந்தவன் என்பதல்ல, அமெரிக்காவிலே இருக்கிறவன் ஓடி வந்து எனக்கு உதவ மாட்டான், அக்கம் பக்கத்திலே இருக்கிறவன் தான் எனக்கு முதல் உறவு என்கிற புரிதல் நமக்கு உண்டு. ஆனால் அங்கே என்ன நடந்திருக்கிறது ஒடிசாவிலே? இந்த இஸ்லாமியர்கள் வாழ்கிற பகுதியிலே இருந்து அந்த கழிவு நீரில் கழிவு நீர் சிவப்பாக வந்திருக்கிறது. ஏன் சிவப்பாக வருகிறது என்று ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அது வேறொன்றுமல்ல, பக்ரீத் அவர்கள் ஆட்டுக்கறி உண்பதற்காக ஆட்டை வெட்டி இருக்கிறார்கள், அந்த நீர் வந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், நீங்கள் மாட்டு இறைச்சியை உண்கிறீர்கள், மாட்டை வெட்டி இருக்கிறீர்கள், அந்த மாடு எங்களுக்கு புனிதம், உங்களுக்கு மாடு புனிதம் என்று அயோத்தியிலே சொன்னீர்களே, மாடு புனிதம் என்று உத்தரப்பிரதேசத்திலே சொன்னீர்களே, இன்றைக்கும் நான் குறிப்பிடுகிறேன் நண்பர்களே, இந்தியாவிலேயே ஆவின் பால் அதிகமாக உற்பத்தியாகி இந்தியா முழுவதும் போவது தமிழ்நாட்டில் இருந்துதான். நாங்கள் ஒன்றும் மனிதர்களுக்கும் எதிரி இல்லை, மாடுகளுக்கும் எதிரி இல்லை. ஆனால் நீங்கள் மாட்டை வணங்குகிறோம் என்று சொல்லி, மாட்டை வெட்டக்கூடாது என்று சொல்லி, எதற்காக மாட்டு இறைச்சி உண்ணக்கூடாது என்று ஏன் குறிப்பிடுகிறீர்கள்? நான் கேட்கிறேன், உழைப்பாளிக்கு, மூட்டை தூக்குகிறவனுக்கு, வண்டி இழுக்கிறவனுக்கு, பாரம் சுமக்கிறவனுக்கு மிக குறைந்த விலையில் கூடுதல் புரதம் உள்ள மாட்டிறைச்சி தேவைப்படுகிறது. மந்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறவனுக்கு முருங்கைக்காயும் முட்டைக்கோசு போதுமானது. ஆனால் உழைக்கிறவனுக்கு அது போதுமானதில்லை. ஆனால் அவர்கள் அன்றைக்கு ஆட்டுக்கறி தான் நேற்றைக்கு வெட்டி இருக்கிறார்கள். அதை மாட்டு இறைச்சி என்று சொல்லி ஒரு கலவரத்தை உருவாக்கி, அது ஆடா மாடா என்பதல்ல அவர்களுக்கு பிரச்சனை. ஏதேனும் ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காக நேற்றைக்கு ஏழு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் இருக்கிறார்கள். இரண்டு கார்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன, நான்கு மோட்டார் பைக்குகள் நாசமாக்கப்பட்டிருக்கின்றன. எதற்காக? அங்கே வெட்டப்பட்டது ஆடா மாடா என்பதையே உறுதி செய்து கொள்ளாமல் மனிதர்களுக்குள்ளே இத்தனை பெரிய கலவரத்தை ஏற்படுத்துகிற ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி. தமிழ்நாடு ஏமாந்திருக்குமானால் இந்த அமைதியை இந்த மண்ணை விட்டு போயிருக்கும். எண்ணி பாருங்க, என்றைக்காவது நீங்கள் இந்தியா முழுவதும் பற்றி எறிந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நவகாடி கலவரம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த போது என்ன நடந்தது?
நவகாளியிலே இஸ்லாமியர்கள் இந்துக்களை, இந்துக்கள் இஸ்லாமியர்களை வெட்டி கொன்றார்கள். கலவரத்தை நிறுத்த முடியவில்லை. அதற்காகத்தான் காந்தியார் காலில் செருப்பு கூட அணியாமல் அந்த மக்களை பார்க்க போனார். எல்லோரும் ஒன்றை சொல்லுவதில்லை, வரலாற்றில் நாம் பொய் பேசக்கூடாது. காலில் செருப்பும் அணியாமல் அந்த மக்களை பார்த்து சமாதானம் சொன்னவர் காந்தியார் மட்டுமல்ல, காந்தியாரோடு அவரோடு சேர்ந்து நடந்த கான் அப்துல் கஃபார் கான் அவரும் தான். ஆறரை அடி உயரம் வந்த மனிதன், அவனும் காலில் செருப்பு அணியவில்லை. காந்தியாரோடு பணியாற்றியதால் தான் அவருக்கு எல்லை காந்தி என்று பெயர். கான் அப்துல் கஃபார் கான் கூடுதலாக அவரோடு நடந்து வர காந்தியார் முயற்சி செய்தார். அந்த கலவரத்தை அடக்க முடியவில்லை. நேருவும் பட்டேலும் பேசினார்கள். அங்கே இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன வழி? காவல்துறையை அனுப்பினால் எந்த காவலர்கள் போனாலும் அவர்களும் தங்களை இந்து என்றும் இஸ்லாமியன் என்றும் பிரித்துக் கொண்டு எதிரெதிர் வரிசையில் நிற்கிறார்களே, என்ன செய்யலாம் என்று சிந்தித்து பிரதமராக இருந்த நேரு அவர்களும் உள்துறை அமைச்சராக இருந்த பட்டேல் அவர்களும் என்ன முடிவு செய்தார்கள் தெரியுமா? நான் சொல்லுவதெல்லாம் வரலாற்று குறிப்பு, கற்பனையில் மேடைக்காக சொல்லவில்லை. இந்த கலவரத்தை அடக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருந்து காவலர்களை வர வைத்தால் தான் முடியும் என்று முடிவு செய்தார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டிலே தான் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்கிற வேறுபாடு இல்லாமல் சகோதரர்கள் என்கிற உணர்வை இந்த திராவிட இயக்கம் உருவாக்கி இருக்கிறது. நேற்றைக்கு வந்தவர்கள் சிலர் திராவிட இயக்கம் என்ன செய்து கிழித்தது என்கிறார்கள். கிழிக்கவில்லையடா, திராவிட இயக்கம் பிரிந்து கிடந்தவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து வைத்து தைத்தது, ஒற்றுமையை உருவாக்கியது. எனவே அப்படி ஒரு கலவரம் அன்றைக்கு நடந்தது. அதற்கு பின்னால் நண்பர்களே, அங்கே நவீன் பட்நாயக் வந்ததற்கு பிறகு இந்து இஸ்லாமியர் கலவரம் இல்லாமல் இருந்தது. நேற்றைக்கு போயிற்று. நேற்றைக்கு ஓரிடத்திலே நடந்தது என்றால் அது என்னாகும் தெரியுமா? அதனுடைய தொடர்ச்சி அடுத்த ஊரிலே நடக்கும், அதனுடைய தொடர்ச்சி அதற்கடுத்த ஊரிலே நடக்கும். இனி ஒடிசாவிலே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்த்து தான் நிம்மதியாக வாழ முடியாது. அந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து நான்கு நாட்கள் நினைவிலே கொள்ளுங்கள். சரி, பீகாரில் என்ன நடந்தது? நான் ஒடிசாவில் நடந்ததை சொன்னேன். பீகாரில் என்ன நடந்தது என்பதை விட என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்வி சரியானது. இப்போது நீங்கள் வைத்திருக்கிற கைபேசியை வீட்டுக்கு போன உடனே பாருங்கள், அல்லது தொலைக்காட்சியை பாருங்கள். அவர்கள் ஒரு ஆற்றுக்கு மேலே பாலம் கட்டினார்கள். எந்த அரசு? நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருக்கிற பீகார் அரசு. அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பாலம் கட்டி முடிக்கப்படவில்லை, பாலம் இன்னமும் திறக்கப்படவில்லை. அந்த மக்கள் ஒரே குய்யோ முறையோ என்று ஒரே கூச்சல் சத்தம். ஏனென்றால் கட்டி முடிக்கப்படாத, இன்னமும் திறக்கப்படாத அந்த பாலம் கீழே இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நடந்த செய்தி இப்போது தொலைக்காட்சியில வந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் திறக்கப்படாத பாலம் இடிந்து.